இப்போ ஒரு ஊரில் குடியாரங்க சுற்றி திரிவாங்க. உள்ளுக்குள்ளே கல்யாணம் முடிச்சு பொண்ணு எடுத்து அடிச்சு மல்லு கட்டி போல போடுற, அதில் ஒருத்தன் போய் வெளியிருந்து பொண்ணு எடுத்துக்கிடுவாங்க. அது வந்து அடிச்சு மல்லு கட்டி ஊருண்டு அங்கே போய் இந்த இந்த வீட்டில் இப்படி தான் இருக்காங்க, அந்த ஊருக்காரங்களும் நாலஞ்சு பேர் இப்படி தான் இருந்துறாங்கன்ட்டு அந்த ஊரவே கேவலப்படுத்தி விட்டுருவாங்க. அதேமாரி வெளி மாநிலத்துலேருந்து ஹிந்திக்காரங்க ஒருத்தங்க வந்து சேனல்லேருந்து வந்து என்டி டிவிக்காரங்க வந்து இவங்ககிட்ட பேட்டி எடுக்க வந்திருக்காங்க, இங்கே என்ன நிலவரம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அங்கே வந்து இந்த தற்கொலை அணில் குட்டி என்ன பண்ணிருச்சுங்க,
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி. ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது.
அவங்கள எடுக்க விடாமல் கத்தி பராண்டி அவங்க வேலையை முடிச்சு விட்டாங்க. இது இவங்க அசிங்கப்படுத்தணும் படத்தில் அந்த தமிழ்நாட்டில் பூரா இப்படி மக்கள் பூரா இப்படி தான் இருப்பாங்க, கட்டுக்கோப்பு இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் ஒரு கட்சின்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியாமல் திரிவாங்கன்னு சொல்லி அங்கே போய் கிளி கிளின்னு கிழிச்சு கேவலப்படுத்துகிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டாங்க. ஒரு அணில் குட்டி சொல்லுது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் அண்ணன் சீமானை பற்றி அவன்லாம் இங்கே வர சொல்லு, இங்கே கூட்டத்துக்குள்ளே வந்தால் உயிரோட போக முடியாது, காலி பண்ணி விட்டுருவான், கொஞ்ச நாளில் செத்துருவாங்கன்னு ரொம்ப அசிங்கமாக சொல்ல முடியாத வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க.
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூடிய சீக்கிரம் செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி குடிச்சு அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க, அடிச்சு ஓட விட்டுருவான் அவனை.
இவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ரசிகர் கூட்டம் இதை விட அதிகமாக வந்தாலும் அதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு கட்சி தலைவர் நடத்துகிற அவங்க கொள்கையை ஏற்றுட்டு வார கூட்டத்து தான் உண்மையான கூட்டம். அண்ணன் சீமான் இன்ன வரைக்கும் யாருக்கும் காசு கொடுத்து கூட்டத்தை கூப்பிட கிடையாது. வாரவங்க எல்லாரும் சின்ன பிள்ளைங்க பெரிய ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் ஆணும் பெண்ணும் எல்லாரும் வருவாங்க. டிவிக்கு நடத்துகிற அந்த கூட்டத்துக்கு அந்த மாதிரி எல்லாருனாலும் வர முடியுமா? அந்த கூட்டத்தை நடத்தி அப்படி என்ன அங்கே பண்ணிட்டீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, வந்தவங்க பொருளெல்லாம் தொலைச்சது தான் மிச்சம், ஃபோனு செருப்பெல்லாம் விட்டுட்டு தொலைச்சி விட்டு போனதான் மிச்சம். இன்னும் அதிகப்படியாக வந்தால் பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தப்படுறது கூட அந்த கூட்டத்தில் ஆள் தயாராக இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டமாக தான் இருக்குது. அந்த கூட்டம் முடிஞ்சிட்டு போனால் ஒரு கலவர பூமி இருந்து வெளியே வந்த மாதிரி தான் அந்த ஏரியாவே அப்படி தான் இருக்குது. டிவிக்கே கட்சி தலைவரே சொல்லுவாங்க, எங்கள் கூட்டத்துக்கு பெண்கள் குழந்தைகள் வயசானவங்க யாரும் வர வேணாம்னு சொல்லுவாங்க. தலைவரே இப்படி வர வேணாம்னு சொன்னால் அந்த கூட்டத்துக்கு அவங்க பொறுப்பு ஏற்கலை, வந்தால் பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு தெரியுது. இதே நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. குழந்தை கை குழந்தையிலிருந்து வயசான முதியவர் வரைக்கும் வந்து உட்காந்து நின்று கேட்டுட்டு அமைதியாக வீட்டுக்கு போகிற அளவுக்கு பாதுகாப்பு நாம் தமிழர் கட்சியில் இருக்குது, கொள்கை இருக்குது. ஆனால் டிவிகே கட்சியில் கொள்கை இல்லை, பாதுகாப்பு இல்லை, ஒரு கட்டுப்பாடு இல்லை, ஒழுக்கமான பேச்சுவார்த்தை கிடையாது. அந்த கட்சியை திமுக திராவிட கட்சியை விட ரொம்ப மோசமான கட்சி, அடித்து ஒழிக்கணும், வெளியவே வரக்கூடாது, அந்த அளவுக்கு ஒழிக்க வேண்டிய ஒரு கட்சி, ரொம்ப ஆபத்தான கட்சி. தமிழ்நாட்டில் மக்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, இளைஞர்களை ரொம்ப தப்பான வழிக்கு கொண்டு போகுது அந்த கட்சி. இருக்கிறதே ரொம்ப தப்பு. அந்த அளவுக்கு தான் அந்த கட்சி நடத்தி போகிறாங்க. நாம் தமிழர் கட்சியில் அந்த மாதிரி கிடையாது.